2025ஆம் வருஷத்துடைய கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி நடக்குதுங்க. அதை பத்தின சில முக்கியமான தகவல்களை ஷார்ட்டா இந்த வீடியோல பாத்திரலாம். இந்த சூரிய கிரகணம் இந்தியால தெரியாதுங்க. அதனால கிரகணத்துக்கு செய்யக்கூடிய முன்னேற்பாடுகளும் சடங்குகளும் இந்தியால இருக்கக்கூடியவங்க செய்ய தேவையில்லை. இருந்தாலும் இந்த கிரகணத்தினால 5 ராசிகள் பாதிக்கப்படுது. அது என்ன 5 ராசிகள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கிரகணத்துடைய ஸ்பெஷாலிட்டி சொல்லிடலாங்க. பொதுவா ஜோதிடப்படி ஒரு கிரகணம் நடக்கணும் அப்படின்னா, அதுவும் சூரிய கிரகணம் நடக்கணும் அப்படின்னா, ஒரே ராசி கட்டத்துல சூரியன், சந்திரன், ராகு இல்லைன்னா கேது இவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தர் ஒரே ராசி கட்டத்துல இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமாவாசை தினத்தன்னைக்கு தான் சூரிய கிரகணம் பொதுவா நடக்கும். ஆனா இந்த சூரிய கிரகணம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. அதனாலதான் ஜோதிடப்படி இது அடிக்கடி நடக்காத கொஞ்சம் அபூர்வமான விஷயம்னு சொல்றோம். கிரகணத்தன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் படி கேது பகவான் சிம்ம ராசியில இருக்காரு, சூரியன் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால கன்னி ராசியில இருக்காரு, சந்திரனும் கன்னி ராசியில இருக்காரு. அப்போ 3 கிரகங்களும் ஒரே ராசியில இல்லாம கேது முன்னாடி ராசியிலையும் சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்துல அதுக்கு அடுத்த ராசியிலையும் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுனால இது ஒரு அபூர்வமானது. இது ஒரு partial solar eclipse, அதாவது பகுதி சூரிய கிரகணம். முழுதாக சூரியன் மறைக்கப்பட மாட்டாரு. நம்மளுடைய இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் எப்ப நடக்குதுன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணிக்கு முடியுதுங்க. இது இந்திய நேரப்படி இரவு நேரத்துல நடக்கிறதுனால இந்தியால இந்த கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியாது. சரி, இப்போ கிரகணத்தினால பாதிக்கப்படக்கூடிய அந்த 5 ராசிகள் எது எது அப்படின்னு பார்த்துருவோம். முதல் விஷயம், எப்ப சூரிய கிரகணம் நடந்தாலும் முதல்ல பாதிக்கக்கூடிய ராசி சூரியனுடைய சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு உண்டு. இரண்டாவது, கிரகணம் நடக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு உண்டு. மூன்றாவது, மகர ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு உண்டு. நான்காவதா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்பு உண்டு. ஐந்தாவதா மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்பு உண்டுங்க. கிரகணம் தான் இந்தியால தெரியலையே, அப்புறம் எப்படி நமக்கு பாதிப்பு வரும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அதற்கான விடை, டைரக்டா இந்தியா மேல அல்லது நம்ம இருக்கக்கூடிய இடத்து மேல கிரகணம் விழுகும் போது நம்ம சில சடங்குகள், சம்பிரதாயங்கள், சில முன்னேற்பாடுகளை எல்லாம் எல்லா ராசிக்காரர்களும் பொதுவாக கடைபிடிக்கணும். ஆனா கிரகணம் நம்ம நாட்டுல தெரியல, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு நேரடியா நடக்கல அப்படின்னாலும் ராசி மண்டலத்துல கிரகணத்திற்கான கிரக சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதற்கான பாதிப்பு தான் இந்த 5 ராசிகளும் சிம்மம், கன்னி, மிதுனம், மகரம், ரிஷபம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் பரிகாரமா செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை குளிச்சுட்டு ராகு கேதுக்களை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியவர் விநாயகர் பெருமான். அதனால உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்க விநாயகருக்கு செம்பருத்தி பூவும் அருகம்புல் மாலை அல்லது அருகம்புல்லும் சார்த்தி 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்புங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு பெரிதா பாதிப்பு கிடையாது. அதோட நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த விதமான சடங்கு சம்பிரதாயங்கள் இந்த சூரிய கிரகணத்துக்கு தேவைப்படாது. ப்ரிகாஷன்ஸ் எதுவும் வேண்டாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.